கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்றைக்கு எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் மூழ்கி கிடக்கிறோம். யாருமே வந்து இன்றைக்கி ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் உள்ளே இருப்பாங்க. சேலத்தைச் சேர்ந்த தொழிலதிபரை ஃபேஸ்புக் மூலமாக ஒரு பெண் ஒருவர் ஆசை வார்த்தைகளை சொல்லி நெல்லைக்கு கூட்டிகிட்டு வந்து பத்து லட்சம் ரூபாய் பணம் நகைகளை பறிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் ஐயன் பெருமாள் பட்டியை சேர்ந்தவர் தொழிலதிபர் நித்யானந்தம். இவர் காற்றாலைகளுக்கு உதிரி பாகங்கள் சப்ளை செய்யும் தொழில் செய்து வரும் நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு காவல்துறையின் கட்டுப்பாட்டு அறை எண்ணான நூறை தொடர்பு கொண்ட நித்யானந்தத்தின் நண்பர் ஒருவர் நெல்லையை சேர்ந்த கும்பல் ஒன்று நித்யானந்தத்தை கடத்தி வைத்திருப்பதாகவும் அவரிடம் பணம் கேட்டு மிரட்டி வருவதாகவும் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். இதனை கேட்ட உடனே அலர்ட்டான காவலர்கள் இத்தகவலை உடனடியாக நெல்லை மாநகர காவல்துறைக்கு தெரிவித்தனர். இதனையடுத்து மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி உத்தரவின் பேரில் உதவி ஆணையர் ஆதர்ஷ் பசாரே, உதவி ஆய்வாளர் அருணாச்சலம் தலைமையிலான போலீசார் நித்யானந்தத்தின் தொலைபேசி நம்பரை வைத்து அதிரடியாக அவரது இருப்பிடத்தை கண்டு சென்றபோது நெல்லை பெண்ணாக்குடி பகுதியில் பெண் உட்பட ஐந்து பேர் சேர்ந்து நித்யானந்தத்தை கடத்தி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த கும்பலிடமிருந்து நித்யானந்தத்தை மீட்டு அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
முதற்கண் நாம் காவல்துறைக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்றால், மனிதனுக்கு ஆசை இருக்க வேண்டியதுதான், அது பேராசையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு முகநூலிலோ இல்லை எத்தனையோ வழிமுறைகள் வலைதள பித்தலாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, கணினி மூலமாக பித்தலாட்டங்கள் நடக்கிறது. இதையே நாம் பயன்படுத்தி அதில் நாம் வலைதளத்தில் விழுந்த ஒரு சிலந்தி பூச்சி போல துடி துடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கேள்வி. அரசு எத்தனையோ வழிகளில் எச்சரித்து கொண்டிருக்கிறது, காவல்துறை பலமுறை மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி முகநூலில் யாரிடமும் தொடர்பு வைக்காதீர்கள் என்று. எத்தனையோ பெண்கள் இதில் ஏமாந்து விடுகிறார்கள். அவர்கள் சொல்லும் பேசும் வார்த்தைகளை நம்பி, அவர்கள் கொடுக்கும் அந்த மெசேஜுகளை நம்பி அவர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விடுகிறார்கள் பல பேர். இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாம் நிறுத்த வேண்டும். வலைதளத்திற்கு மூலமாக எந்த விஷயத்தையும் நாம் பகிரக்கூடாது, எவரிடமும் நாம் பேசக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது.
அதில் நெல்லை பெருமாள்புரம் என்ஜிஓ காலனி பகுதியைச் சேர்ந்த பானுமதி என்ற பெண் முகநூல் மூலம் நித்யானந்தத்திடம் பழகி வந்ததாகவும் பின்னர் ஆசை வார்த்தை கூறி உல்லாசமாக இருக்கலாம் வாங்க என நெல்லைக்கு வரும்படியும் அழைத்துள்ளார். பானுமதியின் பேச்சை நம்பி நெல்லைக்கு வந்த நித்யானந்தம் பெருமாள்புரம் பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் வைத்து பானுமதியை தனியாக சந்தித்துள்ளார். பின்னர் இருவரும் தனிமையில் இருந்தபோது திடீரென வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அந்த அறைக்குள் நுழைந்து பானுமதியுடன் சேர்ந்து மிரட்டி கத்தி முனையில் நித்யானந்தம் அணிந்திருந்த மூன்றரை பவுன் தங்க சங்கிலி, ஏடிஎம் கார்டில் இருந்த அறுபதாயிரம் ரூபாய், ஆன்லைன் பண பரிவர்த்தனை முறையில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் என ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். மேலும் காசோலையில் கையெழுத்து வாங்கி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து தரும்படி வங்கி ஒன்றிற்கு நித்யானந்தத்தை அக்கும்பல் அழைத்து சென்றுள்ளது. மேலும் பணம் தரவில்லை என்றால் தன்னை கற்பழித்து விட்டதாக போலீசாரிடம் புகார் அளித்து விடுவேன் என்று பானுமதி மிரட்டியதும் தெரியவந்தது. இதனையடுத்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் அந்த குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
எந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் வந்து விபரீத முடிவுகளுக்கு மக்களை இழுத்துட்டு செல்லுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மக்களும் காவல்துறையினர் மற்ற துறையினர்கள் எல்லாருமே செய்யக்கூடிய விழிப்புணர்வுகளை அது எதுக்காண்டி பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சு அது சார்ந்த விஷயங்களில் மிகவும் கருத்தாக இருந்து நாம் வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் நம்மளுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன்.
இந்த நவீன தொழில்நுட்ப யுகத்தில் எல்லாருமே வயது வித்தியாசம்லாம் கிடையாது, சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா ஐம்பது வயதான ஒரு நபர் ஃபேஸ்புக்கால் ஏற்பட்ட ஒரு பழக்கத்தால் இப்படி ஒரு சிக்கலுக்கு ஆளாகி இருக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை உணர்ந்து இது போன்ற சல்லாப விளையாட்டுகளை ஈடுபடுறதை தவிர்த்தா நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.